எஸ்சி எஸ்டி பிரிவினரைப் போலவே இதர பிரிவு சிறு குறு விவசாயிகளும் நூறு நாள் வேலை திட்டம் மூலம் தங்களுக்கு சொந்தமான நிலங்களில் மருத்துவ செடிகளை வளர்க்கலாம் என்று மத்திய ஆயுஷ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நூறு நாள் வேலை திட்டம் மூலம் மத்திய அரசின் ஊரக வளர்ச்சித்துறையும் மத்திய சுகாதார அமைச்சகமும் இணைந்து அடுத்த மூன்று ஆண்டுகளில் பத்து லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் மருத்துவ செடிகளை வளர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. மருத்துவ செடிகள் வளர்ப்புக்காக ரூபாய் நான்காயிரம் கோடி மதிப்புள்ள திட்டங்களை செயல்படுத்துகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் என்கின்ற நூறு நாள் வேலை திட்டம் கிராமங்களில் உள்ள ஏழைகளுக்கு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஏரி குளங்களை தூர்வாருவது, சாலைகள் அமைப்பது உட்பட பல்வேறு பணிகள் செய்யப்படுகின்றன. இந்நிலையில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சகமும் ஆயுஷ் அமைச்சகமும் புதிய மாற்றங்களை செய்துள்ளன. இது தொடர்பாக அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுக்கு இந்த துறைகள் சார்பில் பல்வேறு வழிகாட்டுதல்களை மத்திய அரசால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மருத்துவ செடிகள் வளர்ப்பிற்காக ரூபாய் நான்காயிரம் கோடி மதிப்புள்ள திட்டங்களை செயல்படுத்துகிறது. இதன் மூலமாக அடுத்த மூன்று ஆண்டுகளில் பத்து லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் மருத்துவ செடிகளை வளர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இதன் சாகுபடி செலவில் ஐம்பது சதவிகிதம் மானியமாகவும் வழங்கப்பட உள்ளது. ஆயுஷ் அமைச்சகம் மற்றும் தேசிய மூலிகை தாவர வாரியமானது நூற்று நாற்பத்தி இரண்டு வகையான மூலிகை செடிகளை அடையாளம் கண்டுள்ளது. ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளாக அனுமதிக்கப்பட்ட பண்ணை தோட்டங்களை விட தற்போது குறிப்பிட்ட வழிகாட்டுதலின் கீழ் அனுமதிக்கப்பட்ட பட்டியலில் ஆயுஷ் அமைச்சகம் மருத்துவ செடிகள் பண்ணையை சேர்த்துள்ளது. இதன் மூலம் கிராமப்புற வேலை உறுதி திட்டத்தின் கீழ் சிறு மற்றும் குறு விவசாயிகள் தங்களுக்கு சொந்தமான நிலங்களில் மருத்துவ தாவரங்களை பயிரிடலாம். தற்போது வரை தனிப்பட்ட நிலங்களை இந்த திட்டத்தின் கீழ் எஸ்சி எஸ்டி பிரிவினர் மட்டுமே பயன்படுத்த முடியும். ஆயுஷ் திட்டத்தின் மூலம் அனைத்து சமூகத்தை சேர்ந்த குழுக்களும் தங்களுக்கு சொந்தமான நிலத்தில் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மருத்துவ செடிகளை பயிரிடலாம் என இப்போது மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.